எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற டாபிக் வந்து எல்லாருக்கும் தெரியுங்க. ஸோ குரூப் ஃபோர் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து ஸ்கிப்பே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு முக்கியமான டாப்பிக்காக உங்களுக்கு வந்து இருக்குங்க. ஸோ இந்த டாபிக் நம்ம எங்கேயுமே வெளியே போய் தேட வேண்டாங்க. நிறைய பேர் வந்து வெளியே தேடிட்டு இருப்பீங்க. ஆனால் நமக்கு இது புக்கிலேயே வந்து இருக்குங்க. செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கக்கூடிய ஸோ பேஜ் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பதினாலுங்க. ஸோ செவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்குது. தெரிந்தெளிவும் பாக்ஸில் வந்து அழகாக வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம இதை நம்ம தெரிந்தெளிவும் பாக்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை வாசிச்சு விட்டுட்டோ இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருப்போம். ஆனால் நமக்கு பிஒய்க்யூஸ் நிறைய வந்தது இந்த ஏரியாவில் இருந்தாங்க வந்திருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதை நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாங்க. ஸோ ஃபஸ்ட் ஒன் ஆ. ஸோ ஆ அப்படிங்கிற நெல், ஆ அப்படின்னா பசு அப்படின்னு பொருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாவது இ. ஸோ இ அப்படிங்கிற நெடுலுக்கு கொடு அப்படிங்கிற பொருள் வந்து இருக்குங்க. ஸோ மூணாவது ஊ, ஊல நெடில். ஸோ இறைச்சி அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. ஏ அப்படின்னா அம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் வந்து இருக்குங்க. ஸோ I அப்படிங்கிற எழுத்துக்கு தலைவன் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து இருக்குங்க. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லுக்கு. ஸோ ஆர் அப்படின்னு ஆறாவது ஓ, ஓங்கிறது நெடிலுங்க. ஸோ நெடிலுக்கு மதகு நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளும், தாங்கும் பலகை, மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குங்க. அதே மாதிரி ஏழாவது வந்து கா. ஸோ கா அப்படின்னா சோலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் வந்து இருக்குங்க. எட்டாவது கூ. ஸோ கூங்கிறது நெடில், பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் வந்து இருக்குங்க. ஸோ கை அப்படிங்கிறதுக்கு ஒழுக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளும், கோ அப்படின்னா அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோ அரசன்லாம் வந்து முக்கியமான ஒரு ஏரியா பிஒய்க்யூ. ஓகே, அடுத்து லெவன்த்து சா அப்படின்னா இறந்து போ. ஸோ சா அப்படின்னா இறப்பு, இறந்து போ, அப்புறம் மரணம் அப்படிங்கிற பொருட்கள் வந்து வருங்க. ஸோ டேரெக்டாக இந்த இறந்து போ அப்படிங்கிற வேர்டு தான் ஆப்ஷனில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அதோட வேற ஒரு பொருள் தரக்கூடிய ஒரு வேர்டும் வந்து இருக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு கரெக்டாக பொருளை உணர்ந்துக்கங்க. ஸோ நீங்கள் வந்து படிக்கும்போது இதே வார்த்தையை மனப்பாடம் பண்ணாமல் ஸோ அதோட பொருளை வந்து உணர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதே மாதிரி இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இறந்து போக்கு பதிலாக மரணம்னு கொடுத்தாலும் நீங்கள் வந்து இல்லை மரணம்ங்கிறது நீங்கள் படிக்காத மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஆப்ஷன் மாற்றி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் என்ன பொருளோ அதை உணர்ந்து உணர்ந்து படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ பன்னிரெண்டு சி. ஸோ சி வந்து நெடில், இகழ்ச்சி அப்படின்னு அர்த்தங்க. பதிமூணாவது பார்த்தீங்க அப்படின்னா சே. ஸோ சே அப்படின்னா உயர்வு அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. சோ அப்படின்னா மதில் அப்படிங்கிற ஒரு பொருளும் வந்து இருக்குங்க. ஸோ பதினாலு. அடுத்து பதினைந்து. ஸோ பதினைந்து அப்படின்னா தா, தால கொடு, தானா கொடு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குங்க. ஸோ தீ நெடில் அப்படின்னா நெருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. தூ அப்படின்னா தூய்மை. ஸோ தூ அப்படிங்கிற வேர்டை வச்சு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. தூய்மை அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து இருக்குது. தே அப்படின்னா கடவுள் இல்லை தெய்வம் அப்படிங்கிற பொருள் வந்து இருக்குங்க. ஸோ தை அப்படின்னா தைத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. நா அப்படின்னா நாவு. ஸோ நாவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. நீ நெடில், நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை, நீ. ஸோ முன்னிலை ஒருமைங்க இது.
நீ அப்படிங்கிறது எனக்கு எய்த்தாளர் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீ அப்படின்னு நான் சொல்கிறல, எனக்கு முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஒருமை. ஸோ இது பன்மை இல்லை, ஒரே ஒரு ஆள் குறிக்கக்கூடியதுனால அந்த நீ அப்படிங்கிற சொல்லுக்கு முன்னிலை ஒருமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் வந்து இருக்குது. ஸோ இருபத்தி ரெண்டாவது நே நெடில் வந்து அன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நை அப்படின்னா இழிவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. நை அப்படின்னா இழிவு அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அடுத்து நோ. ஸோ நோங்கிறது நெடில், வறுமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. பா, பானா பாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் வந்து இருக்குங்க. பூ அப்படின்னா மலர். ஸோ நமக்கு இது தெரியும். அதே மாதிரி பே அப்படின்னா மேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் வந்து இருக்குங்க. பை அப்படின்னா இளமை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி போ அப்படின்னா செல். ஸோ போ, அங்கே போ இங்கே போன்னு சொல்கிறோம்ல, செல் அப்படின்ட்டு ஒரு பொருள் வந்து இருக்குங்க. மா அப்படின்னா மா மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. மா அப்படின்னா மா மரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்து மீ அப்படின்னா வான் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. மீ அப்படிங்கிற ஒரு ஓரெழுத்து ஒரு மொழிக்கு வான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் வந்து இருக்குது. அடுத்து மூ நெடில். மூ நெடில்னா மூப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மே அப்படின்னா அன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மே அப்படின்னா அன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மை அப்படிங்கிற பொருளுக்கு வந்து அஞ்சனம். ஸோ அஞ்சனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. அதே மாதிரி மோ அப்படின்னா ஸோ முகத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. மோ அப்படின்னா முகத்தல் அப்படிங்கிற பொருள் வந்து இருக்குது. ஸோ யா அப்படின்னா அகலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. யா அப்படின்னா அகலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. வா அப்படின்னா அழைத்தல். ஸோ வா போ இதெல்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வா போ. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு வேர்டு வந்து வரும், கொடு. ஆ வா போ தா, அந்த தான் இருக்கு பாருங்கள். ஸோ தா அப்படிங்கிறது கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து டேரெக்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். வா அப்படின்னா அழைத்தல். ஸோ we we அப்படிங்கிறது வந்து மலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் வந்து இருக்குங்க. அடுத்து வை. ஸோ வை அப்படின்னா புல். வை அப்படின்னா புல் அப்படிங்கிற பொருள் இருக்குங்க. அடுத்து வவ். ஸோ வவ் அப்படிங்கும்போது கவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் வந்து இருக்குது இந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கு. அடுத்து நோ. ஸோ நோ அப்படின்னா நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. தூ அப்படின்னா ஒன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. ஸோ இந்த நாற்பத்தி இரண்டு நீங்கள் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு வந்து வெளியே படிக்கலாம். ஆனால் இந்த நாற்பத்தி இரண்டையும் ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்துட்டு வார்த்தைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெளியே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திடீர்னு இதிலேருந்து கேட்பாங்க. நம்ம வந்து வெளியே எல்லா இடத்துலையும் தேடி வந்து படிச்சிருப்போம். ஸோ ஆனால் இதிலேருந்து ஈஸியாக வந்து கேட்டுருவாங்க. நம்ம ஆனால் இது தெரிந்தெளிவோம் பாக்ஸில் இருக்கிறனால நம்ம தாண்டி போயிட்டே இருப்போங்க. ஒரு தடவை தான் படிச்சிருப்போம், அது கரெக்டாக மறந்துடும். அதனால் நம்ம இதை படிச்சுட்டு இதை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் அடுத்து வெளியே ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸு தேடி இருந்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்குனா அந்த வீக்லாம் வந்து நிறைய வேர்ட்ஸ் வந்து வரும். ஆனால் வந்து இதில் புக்கில் நமக்கு இங்கே இல்லை. ஆனால் நம்ம அதுக்காக படிக்காமல் போயிடக்கூடாது. இப்போதைக்கு நீங்கள் புதுசாக இதை படிக்கிறீங்க அப்படின்னா இந்த நாற்பத்தி ரெண்டை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே போங்க. இல்லை நான் இதெல்லாம் ஆல்ரெடி படிச்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் ரிவிஷன் விட்டுட்டு தாராளமாக வெளியே போய்க்கலாம். இதை ரிவிஷன் விட்டுட்டு அப்படியே நீங்கள் வெளியே போய்க்கலாம். ஸோ நாளைக்கு நம்ம ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தனி வீடியோ வந்து போடலாம். ஸோ அதில் வந்து இதில் உள்ள எல்லா வேர்ட்ஸுக்குமே வந்து எக்ஸ்ட்ராவாக இதில் இல்லாத வேர்ட்ஸும் வரும். ஸோ இதில் இருக்கிற வேர்ட்ஸுக்கு ஒரு மீனிங் தான் அங்கே வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ரெண்டு மூணு வேர்ட்ஸ் வந்து இருக்குங்க. அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஒரே வீடியோவில் நாளைக்கு நான் கொண்டு வரேங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலில் வந்து சீரீஸ் மாதிரி போட்டிருக்கோங்க.
நிறைய தமிழுக்காக. அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ப்ளஸ் டெய்லி டெஸ்ட் போட்டுட்ருந்தோம். ஸோ அந்த டெஸ்ட்டை வந்து பிடிஎஃப் இனிமேல் வந்து வீடியோவாக வந்து போடலாம் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணியிருக்கோங்க. ஸோ குரூப்பில் இருக்கிறவங்க ஆல்ரெடி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் பிடிஎஃப் ஆன்சர்ஸ் எல்லாமே வந்துட்டுருக்கும். ஸோ அது போக நம்ம வந்து வீடியோஸ் வந்து இல்லாதவங்க நிறைய பேர் வந்து ரீச் ஆகும். அதனால் நம்ம வந்து வீடியோஸாகவும் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு நாற்பது நாள் தாண்டி வந்து நம்ம போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து டெய்லி நம்ம இனிமேல் கவர் பண்ணி நாலு வீடியோக்குள்ளே நாலு வீடியோ இல்லை எட்டு வீடியோக்குள்ளே அஞ்சஞ்சு டெஸ்ட்டாவோ இல்லை பத்து பத்து நாளோட டெஸ்ட்டாவோ கவர் பண்ணி போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு இன்றைக்கி வந்து போட்டிருப்போம். அதை நீங்கள் நிறைய பேர் பார்க்கல அப்படின்னா போய் மறக்காமல் பார்த்துருங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாம். தமிழ் கியூ பேங்க் வந்து நமக்கு போயிட்டுருக்குங்க. ஸோ நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிவிஷன் பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் தமிழ் இன்னும் தொடாமல் இப்போ தான் நான் போய்கிட்டு இருக்கேன் ப்ரோ, ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நம்மளோட கியூ பேங்க் வாங்கி படிக்கலாம். லைன் பை லைனாக நம்ம வந்து கொஸ்டின் எடுத்ததுனால உங்களுக்கு ஈஸியாக வந்து கவர் ஆகுங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கியூ பேங்க் மாதிரியும் இருக்கும், நீங்கள் டெஸ்ட் மாதிரியும் வந்து போட்டு பார்த்துக்கலாம். ஸோ சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணியிருப்போம். ஸோ யூனிட் பை யூனிட்டாக லைன் பை லைனாக நம்ம வந்து கவர் பண்ணிகிட்ருக்கோம். காம்போ ஆஃபரில் வந்து ஃப்ரெஷர்ஸ்க்கும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க நிறைய பேர். ஸோ அவங்களுக்கும் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ தேவைப்பட்டால் டீட்டெயில்ஸ் வந்து கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி டெஸ்ட் பிடிஎஃப்பும் வந்து வந்துட்டுருக்கோங்க. ஸோ ஓகேங்க, டெலிகிராம் சேனல் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், மெயில் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் டேரெக்டாக மெசேஜ் பண்ணலாங்க. ஸோ ஓகேங்க, பார்க்கலாம்.